வேதம் சொல்கிறது, அவர் துதிக்கு பாத்திரர், துதிகளில் வாசம் பண்ணுபவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், துதிகளில் அவர் பெரியவர், துதிகளில் மிகவும் புகழப்படத்தக்கவர் வேதம் சொல்கிறது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து மூணு சொல்கிறது, கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாயிருக்கிறார், அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாதது. ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தைந்து சொல்கிறது, கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார், எல்லா தேவர்களிலும் மிகவும் பயப்படத்தக்கவராயிருக்கிறார் வேதம் சொல்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினாறு சொல்கிறது, ஒருவராய் சாகாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுபவரும் மனிதர் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறார். சங்கீதம் நூத்தி நாலு ஒன்னு சொல்கிறது, மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறார், ஒளியை வஸ்திரமாக தரித்துக் கொண்டிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழு சொல்கிறது, கசம் கவசமாக அணிந்து கொண்டிருக்கிறார், ரட்சிப்பென்னும் சீரா தலையிலே தரித்து நீதி சரிகட்டுதல் என்னும் வஸ்திரத்தை உடுப்பாக உடுத்துக் கொண்டிருக்கிறார் இருக்கிறார். வைராக்கியம் என்னும் சால்வையை அவர் போர்த்து கொண்டிருக்கிறார் வேதம் சொல்கிறது. சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினெட்டில் தாவீது சங்கீதக்காரன் சொல்கிறான், அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற தேவன் என்று தாவீது சொல்கிறான். தானியேல் சொல்கிறான், நமது சுவாசத்தை அவர் தன் தனது கையில் வைத்திருக்கிறார், நமது வழிகளுக்கெல்லாம் அதிகாரி கர்த்தர் அவன் சொல்கிறான். உபாகமம் முப்பது இருபதில் மோசே சொல்கிறான், நமக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று மோசே சொல்கிறான். வெளிப்படுத்தல் மூணு ஏழில் வேதம் சொல்கிறது, அவர் பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை கையில் கொண்டவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிறார். பவுல் சொல்கிறான், இல்லாதவைகளை இருக்கிறது போல் அழைக்கிறவர் அவர் என்று பவுல் சொல்கிறான். தானியேல் சொல்கிறான், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுபவர் என்று சொல்கிறான். பேதுரு சொல்கிறான், அவருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கும் என்று பேதுரு சொல்கிறான். வேதம் சொல்கிறது, தனக்கு சித்தமானவனை உயர்த்துவார், தனக்கு சித்தமானவனை தாழ்த்துவார், தமக்கு சித்தமானவரை அவர் கொன்று போடுவார், தமக்கு சித்தமானவனை அவர் உயிரோടെ காப்பார். அவருடைய எண்ணங்கள் ஆராய்ந்து முடியாதது என்று சொல்கிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு பத்தில் சாமுவேல் சொல்கிறான், கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் மாயிருக்கிறார். அவரே பாதாளத்திலிருந்து ஏறவும் இறங்கவும் பண்ணுகிறார். அவரே தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய செய்கிறவருமாய் இருக்கிறார். சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பைமேட்டிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடைய சரிசமமாக உட்கார வைக்கிறார். அவனுக்கு மகிமையுள்ள சிங்காசனத்தை கொடுக்கிறார் என்று சொல்கிறான். தாவீது ரொம்ப அழகா சொல்றான். கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர், கிருபையும் மகிமையும் அருள்வார், உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். தம்மை தேடுபவர்களுக்கு அவர் சமீபமாய் இருக்கிறார், தம்மை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிறதில்லை. என் நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பி இருப்பார்கள். தாவீது சொல்றான். ஒடுக்கப்பட்டவருக்கு நியாயம் செய்கிறார், பசியாகி இருப்பவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார், பரதேசிகளை காப்பாற்றுகிறார், கெட்ட பிள்ளைகளையும் விதவைகளையும் அவர் ஆதரிக்கிறார். சங்கீதம் நூத்தி நாற்பத்தாறு எழுபத்தி ஒன்பதில் சங்கீதக்காரன் சொல்கிறான். சங்கீதம் நூத்தி ஏழு எட்டில் அவன் அழகாய் சொல்கிறான், தவனமுள்ள ஆத்துமாக்களையும் பசியுள்ள ஆத்துமாக்களையும் நன்மையினால் திருப்தியாக்குகிறார். கர்த்தர் யார்?